எல்லோருக்கும் வணக்கம். Praise the Lord. நம் மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நம் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தார். எல்லா மக்களுக்கும் ஒரு வாழ்வுக்குரிய வழியை உண்டாக்கி கிருபையாய் எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுக்கு ஒரு மீட்பை தந்திருக்கிறார், ஒரு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். ஆதலால் நாங்கள் நீங்கள் அவருக்கு ஏற்ற பிரகாரமாக வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இங்கு எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை தெளிவாக இங்கு சொல்லுகிறார். அன்பிலே நடந்து கொள்ளும்படி. எஸ், அன்பிலே தேவனாகிய கர்த்தர் நம்மீது அன்பு கூர்ந்து தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த உலகத்திலே அனுப்பி எங்கள் மீது அன்பு கூர்ந்தார். அப்படிப்பட்ட தெய்வம் எங்களுக்கு எங்கள் மீது அன்பு கூர்ந்தது போல நாங்களும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும். இங்கு பாருங்கள், எபேசியர் ஐந்து ஒன்று இரண்டு வசனங்கள். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அன்பிலே நடந்து கொள்ளுதல் என்றால் என்ன? இதற்கு நாங்கள் இயேசுவைத்தான் மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேணும். இயேசுவையும் அவருடைய அப்போஸ்தலர்களையும். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த போது அன்பிலே அன்பாகவே இருந்தார், அன்பிலே நடந்து காட்டினார். அவர் எங்கள் மீறுதல் அக்கிரமம் பாவங்களின் நிமித்தம் எங்களை அழித்து போடாமல் கொன்று போடாமல் அன்பினாலே நாங்கள் மனம் திரும்ப உதவி செய்து எங்களுக்கு வாழ்வு தந்தார். லூக்கா பதினைஞ்சாம் அதிகாரத்திலும் இது தெளிவாக சொல்லப்படுகிறது. பாருங்கள், ஒரு கெட்ட குமாரன் தகப்பனின் சொத்து முழுவதையும் கொண்டு கொண்டு போய் எல்லாவற்றையும் செலவழித்து ஊதாரித்தனமாக வாழ்ந்து சீர்கெட்ட வாழ்வு வாழ்ந்து எல்லாம் இழந்த பின்பு அவன் மனம் திரும்பி மறுபடியும் வந்தான். அவருடைய இரக்கம் அன்பினாலே அவனை திரும்பவும் அழைத்து அவனுக்கு புதிய ஒரு வாழ்வை கொடுத்தார். அவன் செய்த கசப்பான காரியங்களை அவர் மறந்து அவனுக்கு புதிய வாழ்வு கொடுத்தார். அதற்கு ரீசன் இரக்கம், அன்பு. அதே மாதிரி தான் நாங்களும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும். எங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான சோதனைகளை நாங்கள் கடந்து வருகிறோம். அந்த இடத்திலும் இயேசு அந்த இடத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாரோ, எப்படிப்பட்ட கிரியைகள் செய்திருப்பாரோ என்பதை பார்த்து அதற்கேற்ற பிரகாரமாகத்தான் நாங்களும் நீங்களும் எங்கள் வாழ்க்கையிலே காரியங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது உயிரோடு இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை.
அவருடைய இரக்கம் இல்லாவிட்டால் எங்களால் உயிரோடு இருக்கவே வாழ இருக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்தான் கிருபையாய் எங்கள் பாவங்களை மன்னித்திருக்கிறார். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுபவன் எவனோ அவனே இரக்கம் பெறுவான். எஸ், நாங்கள் பாவத்தில் வாழும்படி இயேசு அழைக்கவில்லை. பாவத்தை விட்டு மனம் திரும்பி வாழும்படிதான் அழைக்கிறார். எங்கள் கனி நிச்சயமாக தேவனுக்கு உகந்த கனியாக இருக்க வேண்டும். அதாவது அவரே திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். அதாவது இந்த கொடி செடியிலே தொடர்ந்து நிலைத்து நின்றால் மிகுந்த கனி கொடுக்க முடியும். அவராலே அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் அவர் சொன்ன மாதிரி அன்பிலே நடந்து கொள்ளும் போது அவர் எங்களோடு எங்களுக்கூடாக நிச்சயமாக வெளிப்படுவார். எஸ், வெளிச்சம் வரும்போது ஒரு வித்தியாசத்தை காண்கிறோம். இருள் சூழும் போது அது இருளுக்குரிய தன்மையை வெளிப்படுத்துகிறது. அதே போலத்தான் நாங்கள் இயேசு சொன்னதின்படி அன்பிலே நடக்கும் போது அவருடைய வல்லமை, அதிசய அற்புத அடையாளங்கள் நிச்சயமாக எங்களுக்கூடாக வெளிப்படும். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அப்படியாகத்தான் வாழ்ந்தார். பிதாவுக்கு மகிமையாக வாழ்ந்தார். அவரை கண்டவர்கள் பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எத்தனையோ விதமான அற்புத அதிசய அடையாளங்களை அவர் செய்து காண்பித்தார். அவர் பேசின பேச்செல்லாம் வார்த்தையெல்லாம் கிருபை பொருந்தியதாகத்தான் இருந்தது. அதே போலத்தான் நாங்களும் நீங்களும் மற்றவர்களை தாங்கி ஏந்தி தப்புவித்து அன்பிலே வழி நடத்த பழக வேண்டும். அப்படி அன்பிலே வழி நடக்கும் போது மற்றவர்களும் மனம் திரும்பி இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டால் ஆத்தும ஆதாயம் செய்கிறோம். ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் ஞானம் உள்ளவன். எஸ், ஆத்தும ஆதாயம் எப்படி செய்ய வேண்டும் என்று இயேசுவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனால் நாங்கள் நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும். பவுலடிகள் எப்படி இந்த இடத்திலே சொன்னாரோ, அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எஸ், இயேசு இதற்கு ஒரு மாதிரியை காண்பித்திருக்கிறார். அவர் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று ஒரு போதனையை சொல்லிக் கொடுத்து அதன்படியே வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார். அதனால் நாங்கள் நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படிதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் கண் கண்ட படி, எங்கள் நினை நாங்கள் விரும்புகிற படியெல்லாம் வாழும்படி அழைக்கவில்லை. அவர் தன்னுடைய சித்தத்தை செய்யும்படிதான் எல்லா மக்களையும் அழைக்கிறார். எல்லாரும் மனம் திரும்பி வந்தால் நிச்சயமாக மறுவாழ்வு உண்டு. நாங்கள் செய்த கசப்பான காரியங்களின் நிமித்தம் வரும் தண்டனையை இயேசு சிலுவையிலே சுமந்ததின் நிமித்தம் ஒரு பாவ மன்னிப்புக்கு வழிவகுத்திருக்கிறார். ஆதலால் தொடர்ந்து எங்கள் இருதயத்தை கழுத்தை கடினப்படுத்தாமல் மனம் திரும்பி இயேசுவிடம் வந்து அவர் சொன்னதின்படி அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும். அன்பு சகல சகலவற்றையும் சகிக்கும், சகலத்தையும் தாங்கும்.
அன்பு எப்படிப்பட்டது என்பதை ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை ஆராய்ந்து படித்தால் நீங்கள் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த அன்பிலே நித்தமும் நிலைத்து நிற்க வேண்டும். இங்கு பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அன்பு என்றால் என்னென்று சொல்லப்படுகிறது. நான் மனுஷர் பாசைகளையும் தூதர் பாசைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்கதரிசன வார்த்தைகளை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் ஒன்றுமில்லை. எனக்குண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவு நாடாது, சினம சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும். இப்படிப்பட்ட அன்பிலே நாங்கள் அனுதினமும் நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் தேவன் எல்லா மக்களிடமும் எதிர்பார்க்கிறார். ஆதலால் மனம் திரும்பிடுவோம். அவர் வார்த்தையின்படியே அவர் சொன்னதை செய்து வாழ்ந்திடுவோம். வெற்றி வாழ்வு பெற்றிடுவோம். May God bless you.